அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சன்பிரியா. எனக்கு தற்போது 32 வயதாகிறது. நான் சென்னை அயனாவரம் தந்தை பெரியார் நகர் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் பிரேம்குமார், வயது 37. என்னுடைய கணவர் வில்லிவாக்கத்தில் வேஸ்ட் பேப்பர் இரும்பு கடையை நடத்தி வருகிறார். எனக்கு கீர்த்தனா என்ற 12 வயதில் ஒரு மகளும் ஓவியா என்ற 7 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இருவருமே அயனாவரத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் தான் படித்து வருகிறார்கள். என்னுடைய இரு குழந்தைகள் மீது என்னுடைய கணவனுக்கு பாசம் அதிகம். அதனால் அவர்களை பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்க வேண்டும், நல்ல ஒரு இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என அவர் கடினமாக உழைக்கவும் ஆரம்பித்தார். மேலும் என்னுடைய கணவனுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. இதனால் அவர் தினமும் அதிகாலையிலேயே வேலைக்கும் சென்று விடுவார். இரவுதான் வீட்டுக்கும் வருவார். இப்போது என் கணவர் வீடு கட்டுவதற்காக 60 லட்ச ரூபாய் பணமும் என்னுடைய இரு மகளுக்கு, மூத்த மகளுக்கு 100 சவரன், இரண்டாவது மகளுக்கு 100 சவரன் என மொத்தம் 200 சவரன் நகைகளையும் சேர்த்து விட்டார். கூடிய சீக்கிரத்தில் வீடு கட்டக்கூடிய பணியையும் துவங்க இருந்தார். என்னுடைய கணவரோ வேலை வேலை என்று அலைந்ததால் அவர் என்னை கண்டு கொள்ளவே இல்லை. இதனால் இந்த வயசில் எனக்கு தேவையான உடல் சுகத்தை அவர் எனக்கு கொடுக்கவும் இல்லை. இதன் காரணமாக என்னுடைய எதிர் வீட்டில் வசித்து வந்த ஹரிகிருஷ்ணன் மீது எனக்கு ஒரு கண்ணும் இருந்தது. அவரை என்னுடைய வலையில் விழ வைக்க வேண்டும் என நான் ரொம்ப நாளாக திட்டமிட்டும் இருந்தேன். ஒரு நாள் அவர் அவருடைய தங்கையின் திருமணத்திற்கு பண உதவி தேவைப்படுவதால் நாங்களும் வசதியாக இருப்பதால் எங்களிடம் வந்து உதவியும் கேட்டார். நாங்களும் உதவுவதாக கூறி அவருக்கு பண உதவியும் செய்து வந்தோம். அதன் பிறகு கொஞ்ச நாளிலேயே அவர் அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்து விட்டார். தங்களுக்கு உதவியதற்காக அவர் சில நேரங்களில் எங்களுக்கு பரிசு பொருட்களையும் கொடுப்பார். அதன் பிறகு நான் அவருடன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பவும் ஆரம்பித்தேன். அது எங்களுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பழக்கமானது நெருக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த பழக்கமானது எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. இதனால் என்னுடைய கணவன் வேலைக்கு சென்ற பிறகும் என்னுடைய பிள்ளைகள் பள்ளிக்கு சென்ற பிறகும் நானும் ஹரிகிருஷ்ணனும் என்னுடைய வீட்டில் தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்தோம். அடிக்கடி நானும் ஹரிகிருஷ்ணனும் தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்தோம். ஹரிகிருஷ்ணன் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து செல்வது வேறு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக சில நேரங்களில் என்னுடைய பிள்ளைகள் வீட்டில் இருக்கும்போது கூட ஹரிகிருஷ்ணனுடைய வீட்டிற்கு வந்துவிட்டு நலம் விசாரிப்பது போல பேசிவிட்டு செல்வார். அதனால் அப்போதுதான் எங்களுடைய உறவை பற்றி யாருக்கும் சந்தேகம் வராது என நாங்கள் இப்படி செய்து கொண்டு இருந்தோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல எங்களுடைய இருவரின் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த முடியாமல் என்னுடைய குழந்தைகள் ஒரு அறையில் படித்து கொண்டு இருக்கும்போது மற்றொரு அறையில் நான் என்னுடைய காதலனான ஹரிகிருஷ்ணனுடன் உல்லாசமாக அனுபவித்துக் கொண்டு இருந்தேன். இது போக போக என்னுடைய மூத்த மகளுக்கு என்னுடைய நடத்தையின் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. இதனால் எனக்கும் என்னுடைய மூத்த மகளுக்கும் அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டது. இந்த அங்கிள் ஏன் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருகிறார் என என்னுடைய மகள் என்னுடனும் சண்டையிட்டு வந்தாள். இதன் காரணமாக எங்களுடைய இந்த தகாத உறவு என்னுடைய கணவனுக்கு சீக்கிரமாக தெரிந்துவிடும் என்பதால் அவரை நாங்கள் முன்கூட்டியே கொலை செய்ய வேண்டும் எனவும் எங்களுடைய தகாத உறவு அவருக்கு தெரிவதற்கு முன்பாகவே நாங்கள் கொலை செய்ய வேண்டும் எனவும் திட்டமிட்டோம். இதற்காக என்ன செய்யலாம் என யோசனை செய்து கொண்டிருந்தோம். அப்போதுதான் ஹரிகிருஷ்ணன் அடிக்கடி கிரிக்கெட் விளையாடுவதற்காக அயனாவரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட் கிரவுண்டுக்கு செல்வார். அங்கு அவர் சரத்குமார் என்பவரை சந்தித்திருக்கிறார். அதன் பிறகு சரத்குமாரும் ஹரிகிருஷ்ணனும் ஒன்றாக உட்கார்ந்து மது அருந்திருக்கிறார்கள். அப்போது சரத்குமார் தனக்கு ஏற்கனவே திருமணமாகி தன்னை விட்டு மனைவி பிரிந்து சென்று விட்டதாகவும், எனக்கு நிரந்தரமாக ஒரு வேலை இல்லை எனவும், தனக்கு 6 லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் பிரச்சனை இருப்பதாகவும் என்னுடைய காதலான ஹரிகிருஷ்ணனிடம் அவன் தெரிவித்தும் இருக்கிறான். அப்போதுதான் ஹரிகிருஷ்ணன் சரத்குமாரிடம் உன்னுடைய கடனை அடைக்க நான் உதவி செய்வதாகவும் அதற்காக நீ ஒருவரை கொலை செய்ய வேண்டும் எனவும் சரத்குமாரிடம் தெரிவித்திருக்கிறார். முதலில் மறுத்த சரத்குமார் பின்னர் இந்த பணத்திற்காக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். அப்போதுதான் ஹரிகிருஷ்ணன் சரத்குமாரிடம் எங்களுடைய தகாத உறவு குறித்து தெரிவித்திருக்கிறார். என்னுடைய எதிர் வீட்டில் வசிக்கக்கூடிய ஒரு திருமணமான பெண்ணை நான் காதலித்து வருவதாகவும் என்னுடைய தங்கையின் திருமணத்திற்கு அவர் பண உதவி செய்தார். அப்போது அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பரிசு பொருட்களையும் கொடுத்தேன். பின்னர் அந்த பெண்ணும் நானும் வாட்ஸ்அப்பில் சேட் செய்ய ஆரம்பித்தோம். அதுவே எங்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்திவிட்டது. அதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறி நாங்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறோம். அந்த பெண்ணுடைய கணவர் வீடு கட்டுவதற்காக 70 லட்ச ரூபாய் பணமும் தன்னுடைய மகளுக்காக 200 சவர நகைகளையும் சேர்த்து வைத்திருக்கிறார். அந்த பெண் அந்த பணம் நகைகளோடு என்னோடு வருவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பாகவே அவர் எங்களுடைய காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அவரை கணவரை கொலை செய்ய வேண்டும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். அவரை கொலை செய்த பிறகு ஒரு வருடத்தில் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டு இருக்கிறோம். எனவே என்னுடைய காதலியின் கணவரை நீ கொலை செய்ய வேண்டும். அதற்கு நீ உதவினால் உனக்கு 6 லட்சம் ரூபாய் உன்னுடைய கடன் 6 லட்சத்தையும் தாங்கள் அடைத்து விடுவதாக ஹரிகிருஷ்ணன் கூறியிருக்கிறார். இதனால் சரத்குமாரனுடைய கணவனை கொலை செய்யவும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதனால் ஹரிகிருஷ்ணன் தன்னுடைய நண்பரான சரத்குமார் மனம் மாறிவிடக்கூடாது என்பதற்காக அவரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள அவருடைய வங்கி கணக்குக்கு 1.5 லட்ச ரூபாய் பணத்தையும் செலுத்தியிருக்கிறார். மேற்கொண்டு பணம் கிடைக்கும் ஆசையில் சரத்குமாரும் என்னுடைய கணவனை கொலை செய்ய ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதன் பிறகு என்னுடைய கணவரை கொலை செய்ய எந்த இடத்தில் கொலை செய்தால் நாங்கள் மாட்டிக்கொள்ள மாட்டோம் என என்னுடைய கணவனை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட 3 மாதங்களாக என்னுடைய கணவரை பல்வேறு இடங்களில் பின்தொடர்ந்து திட்டம் தீட்டியும் வந்தார்கள். போலீசில் மாட்டிவிடுவோம் என பயந்து ஒவ்வொரு திட்டத்தையும் அவர்கள் கைவிட்டு வந்தார்கள். இப்படியே 3 மாத காலங்களும் ஓடிவிட்டது. இந்த நிலையில்தான் என்னுடைய மூத்த மகள் என்னுடைய கணவனிடம் அடிக்கடி ஹரிகிருஷ்ணன் என்னுடைய வீட்டுக்கு வந்து செல்வதாக கூறிவிட்டார். இதனால் என்னுடைய கணவனுக்கு என்னுடைய தகாத உறவு தெரிந்துவிட்டது. இதனால் என்னுடைய கணவன் என்னை கண்டித்தார். மேலும் ஹரிகிருஷ்ணனையும் என்னுடைய கணவர் கோபத்தில் அடித்து விட்டார். இதனால் ஹரிகிருஷ்ணனுக்கு என்னுடைய கணவன் மீது கடுமையான ஆத்திரமும் இருந்தது. அவரை உடனடியாக கொலை செய்ய வேண்டும், அவருடைய கதையை சீக்கிரமாக முடித்துவிட வேண்டும் என வெறியோடு சுற்றித் திரிக்கவும் ஆரம்பித்தார்.
இதனால் அவர் 1.5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்த சரத்குமாருக்கு அழுத்தம் கொடுக்கவும் ஆரம்பித்தார். சிசிடிவி காட்சிகள் இல்லாத இடமாக பார்த்து அவரை காரை ஏற்றி கொலை செய்ய வேண்டும் எனவும் நாங்கள் முடிவு செய்தோம். இதற்காக OLXஇலிருந்து ஒரு காரையும் விலைக்கு வாங்கினோம். அதன் பிறகு அதிகாலை என்னுடைய கணவன் பிரேம்குமார் வேலைக்கு சென்றபோது ஹரிகிருஷ்ணனும் சரத்குமாரும் அந்த காரை வேகமாக ஓட்டி இருசக்கர வாகனத்தில் சென்ற என் கணவனான பிரேம்குமார் மீது மோதி அவரை கொலை செய்தார்கள். இடித்த வேகத்தில் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்திலிருந்தவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். மக்கள் கூடியதை பார்த்து சுதாரித்து கொண்ட ஹரிகிருஷ்ணனும் சரத்குமாரும் உடனடியாக காரை எடுத்து அங்கிருந்து கிளம்பினார்கள். பொதுமக்களும் அவர்களை விரட்டிச் சென்றார்கள். ஆனால் காரை சரியாக ஓட்ட முடியாததால் காரை அங்கேயே நிறுத்திவிட்டுவிட்டு இருவரும் காரிலிருந்து இறங்கி தப்பித்து ஓடிவிட்டார்கள். அதன் பிறகு போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த காரையும் பறிமுதல் செய்தனர். அதன் பிறகு இது யாருடைய கார் எனவும் விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையில்தான் பிரேம்குமாருடைய சகோதரியான சங்கீதா தன்னுடைய சகோதரனின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் அயனாவரம் காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்தார். இதன் பேரில் அயனாவரம் போலீசாரும் விசாரணையை மேற்கொண்டனர். இந்த விபத்து தொடர்பாக என்னிடமும் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போது தனது கணவர் கார் விபத்தில் இறந்துவிட்டதாகவும் அதற்கு காரணமானவர்களை நீங்கள் கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நானும் போலீசில் புகார் அளித்து கண்ணீர் மல்க நாடகமும் ஆடினேன். ஆனால் போலீசாரோ என்னுடைய நாடகத்தை நம்பவில்லை. போலீசாருடைய சந்தேக பார்வை என் மீது திரும்பியது. இதனால் போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணையும் மேற்கொண்டனர். என்னுடைய மொபைல் போனையும் கைப்பற்றி ஆய்வும் செய்தனர். அதே போல என்னுடைய மகள்களிடமும் விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் என்னுடைய மூத்த மகள் போலீசாரிடம், எதிர் வீட்டில் வசிக்கக்கூடிய ஹரிகிருஷ்ணன் அங்கிள் என்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து சென்றார். இந்த விவகாரத்தை என் தந்தையிடம் நான் தெரிவித்தேன். இதனால் என்னுடைய தந்தைக்கும் ஹரிகிருஷ்ணனுக்கும் சண்டை ஏற்பட்டது. இதில் என்னுடைய தந்தை ஹரிகிருஷ்ணனை அடித்து விட்டார். அதன் பிறகு என்னுடைய தாய்க்கும் என்னுடைய தந்தைக்கும் அடிக்கடி சண்டையும் நடந்து வந்தது. இதனால் இந்த கொலை இது விபத்தாக இருக்க வாய்ப்பில்லை, இது கொலையாக தான் இருக்கலாம். அதற்கு என்னுடைய தாயும் உடந்தையாக இருக்கலாம் எனவும் என்னுடைய மூத்த மகள் போலீசாரிடம் இந்த அதிர்ச்சியான தகவலை தெரிவித்தார். இதனால் போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டனர். அதன் பிறகு இந்த உண்மையை என்னால் மறைக்க முடியவில்லை. நானும் என்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டேன். எதிர் வீட்டில் வசிக்கக்கூடிய ஹரிகிருஷ்ணனுடன் நான் தகாத உறவில் இருந்ததாகவும் அவருடன் ஓடி செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் என்னுடைய கணவன் வீடு கட்டுவதற்காக சேர்த்து வைத்திருந்த 60 லட்ச ரூபாய் பணம் மற்றும் 200 சவரன் நகைகளை எடுத்துக்கொண்டு அவரிடம் ஓடிச் சென்று அவரை திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என முடிவெடுத்ததாகவும் இதற்கு என்னுடைய கணவன் இடையூறாக இருப்பார் என்ற காரணத்தினால்தான் அவரை நாங்கள் திட்டமிட்டு OLXஇல் காரை வாங்கி அவரை நாங்கள் சிசிடிவி பகுதி இல்லாத பகுதியாக வைத்து காரை ஏற்றி கொலை செய்தோம் எனவும் நான் போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்தேன். அதைத் தொடர்ந்து போலீசார் உடனடியாக என்னுடைய கள்ளக்காதலான ஹரிகிருஷ்ணனையும் கைது செய்தனர். அவருடைய நண்பரான சரத்குமார் காரை ஏற்றிவிட்டு கோயம்புத்தூருக்கு சென்று விட்டதாகவும் அங்கு பதுங்கியிருப்பதாகவும் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் உடனடியாக கோயம்புத்தூருக்கு சென்று அங்கு பதுங்கியிருந்த சரத்குமாரையும் கைது செய்தனர். அவரையும் அயனாவரம் அழைத்து வந்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு எங்களுடன் சேர்த்து அவரையும் சிறையிலும் அடைத்தனர். என்னை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி என்னை சிறையில் அடைக்குவதற்கு முன்பு நான் என்னுடைய 2 குழந்தைகளிடம் பேச வேண்டும் என நான் கேட்டேன். போலீசாரும் அதற்கு ஒப்புக்கொண்டு என் 2 மகள்களையும் அழைக்கச் சென்றார்கள். ஆனால் என்னுடைய 2 மகள்களுக்கும் என்னை விட என்னுடைய கணவன் மீது தான் பாசம் அதிகம். அம்மாதான் தந்தையை கொலை செய்து விட்டார் என என்னுடைய 2 மகள்களுக்கும் தெரிந்த பிறகு என் 2 மகள்களுமே என்னிடம் பேசுவதற்கு சம்மதிக்கவில்லை. என் அம்மாவின் முகத்தை நாங்கள் பார்க்கக்கூட விரும்பவில்லை என கூறிவிட்டார்கள். தாயிடம் பேச அவர்கள் தயாராக இல்லை எனவும் கூறிவிட்டார்கள். தற்போது நான் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறேன். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.